காற்றின் வேகம் இவங்க கிட்ட உண்டு. ஸோ இவங்களுடைய எண்ணங்கள், இவங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே புயல் காற்றின் வேகத்துல இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப கெட்டிக்காரங்க, ரொம்ப இன்டெலிஜென்ட் அண்ட் இன்டலெக்சுவல்னு சொல்லுவாங்க இல்லையா. இரண்டாம் இடம் காலச்சக்கரத்தின் நான்காம் இடம். ஸோ நல்ல காசு பணத்துக்கு எந்த குறையும் கிடையாது.
ம்.
நல்ல ஒரு வீடு வாசல் வாங்கி அதன் மூலமாக வருமானம் ஈட்டுவதற்கு உண்டான அந்த இதெல்லாம் அவங்களுக்கு நிறைய இருக்கும். பேரு புகழுக்காகவும் கொஞ்சம் ஆசைப்படுவாங்க. அது இல்லைன்னா கோபம் வந்துடும் அவங்களுக்கு. அந்த அப்ரிசியேஷன் அப்படிங்கிறது இவங்க ரொம்ப எதிர்பார்ப்பாங்க.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five.
மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்துக்கு காலபுருஷ தத்துவப்படி எப்படிலாம் இருக்கு மேம்?
ஓகே, மிதுன லக்னம் அப்படின்னாலே இது வந்து காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடம், சரியா?
ம்.
அது அப்போ வந்து காற்று ராசின்னு நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
புதனுடைய வீடு. புதன் அதாவது காற்றின் வேகம் இவங்க கிட்ட உண்டு. ஸோ இவங்களுடைய எண்ணங்கள், இவங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே புயல் காற்றின் வேகத்தில் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப கெட்டிக்காரங்க, ரொம்ப இன்டெலிஜென்ட் அண்ட் இன்டலெக்சுவல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அறிவாளிகள்.
ஓகே.
இவங்க வந்து நல்லா எல்லார் கூடயும் நல்லா சகஜமாக பழகுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஒரு ஸ்டேஜில் அவங்களுக்கு தேவை இல்லை அப்படின்னு நினச்சாங்கன்னா, இப்போ உங்ககிட்ட நான் பழகுறேன், உங்கள் மூலமாக எனக்கு எதுவும் ஆதாயம் இல்லைன்னா கட் பண்ணிவிடுவாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே வேண்டான்னு கட் பண்ணிவிடுவாங்க. அந்த அளவுக்கு புத்திசாலிங்க. ஓகே, அதே சமயம் யாராவது ஒரு உதவின்னு கேட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக பண்ணுவாங்க, அதெல்லாம் உண்டு. இரண்டாம் இடம் காலச்சக்கரத்தின் நான்காம் இடம். ஸோ நல்ல காசு பணத்துக்கு எந்த குறையும் கிடையாது.
ம்.
நல்ல ஒரு வீடு வாசல் வாங்கி அதன் மூலமாக வருமானம் ஈட்டுவதற்கு உண்டான அந்த இதெல்லாம் அவங்களுக்கு நிறைய இருக்கும்.
ஓகே.
தாயார் மீது அன்பு உண்டு. ஏன்னா இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், அது வந்து தாயார் ஸ்தானம் காலச்சக்கரத்துக்கு கடகம்ங்கிறது. ஸோ கண்டிப்பாக தாயாருடைய ந இது உங்களுக்கு நிறைய உண்டு. அதே மாதிரி இவங்களுடைய மூன்றாம் இடம் காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம், அறிவு, ஆழ்ந்த அறிவு, சூரியனுடைய வீடு. புதன் சூரியன் ரெண்டு பேருமே நல்ல நட்பு கிரகங்கள்.
ம்.
அப்போ நல்ல ஒரு இன்டெலிஜென்ஸ் இவங்களுக்கு நிறைய உண்டு.
ஓகே.
கெட்டிக்காரத்தனம் அப்படிங்கிறது நிறைய உண்டு. எல்லாத்தையுமே பிளான் பண்ணி பண்ணுவாங்க. அதே சமயம் பேரு புகழுக்காகவும் கொஞ்சம் ஆசைப்படுவாங்க. அது இல்லைன்னா கோபம் வந்துடும் அவங்களுக்கு. அந்த மாதிரி அந்த அப்ரிசியேஷன் அப்படிங்கிறது இவங்க ரொம்ப எதிர்பார்ப்பாங்க.
ஓகே. ம்.
நாலாம் இடம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்தின் ஆறாம் இடம், சரியா? தாயார் ஸ்தானம். அப்போ தாயார் மூலமாக இவங்களுக்கு சொத்து அதெல்லாம் வந்தால் கூட அதில் ஏதாவது சின்ன டிஸ்பியூட் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஓகே.
ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது வம்பு வழக்கு இதெல்லாம் வரும் இல்லையா? அப்போது தாயார் வழி சொந்தங்களில் கூட எப்பயாவது உங்களுக்கு சில சங்கடங்கள் இருக்கலாம். ஒருவேளை தாய் மாமன் உறவில் ஏதான பிரச்சனை இருக்கலாம், இல்லை அந்த தாயார் வழி சொத்துல ஏதான டிஸ்பியூட் அதெல்லாம் வரத்துக்கு உண்டான இதெல்லாம் உண்டு இவங்களுக்கு. இருந்தாலும் தாயாரும் அடிக்கடி நோய்வாய்ப்படுறதும் இங்கே உண்டு. ஏன்னா அது தாயாருக்கு ஆ காலச்சக்கரத்தின் ஆறாம் இடம் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி விஷயங்களும் உண்டு.
ஓகே. ம்.
ஐந்தாம் இடம் காலச்சக்கரத்தின் ஏழாம் இடம், அதை மாரகஸ்தானம்னு சொல்லுவோம். அதனால மிதுனத்தில் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு முதல் குழந்தை அப்படிங்கிற, ஏன்னா ஐந்தாம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம், அது காலச்சக்கரத்தின் ஏழாம் இடம் மாரகஸ்தானம் இல்லையா?
ஓகே. ம்.
அப்போ முதல் குழந்தை அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு மிஸ்கேரேஜ் அப்படின்னு ஆகலாம், இல்லை குழந்தை பிறந்து இறக்கிறது சில பேருக்கு நடக்கும். அந்த மாதிரி இது எல்லாருக்கும் நடக்கணும்னு அவசியம் இல்லை, சில பேருக்கு நடக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி சப்போஸ் நடக்கலை, அந்த குழந்தை நல்லாவே இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைய பிறந்து பன் பத்து வயசுக்குள்ள குருவாயூர் கோவிலில் தத்து கொடுத்து வாங்கணும். இல்லை எந்த பெருமாள் கோவிலில் வேணாலும் தத்து கொடுத்து வாங்கலாம் குழந்தைய.
ஓகே.
அது மாதிரி பண்ணிட்டாங்கன்னா அது ஒன்றும் பாதிக்காது, அது சரியாயிடும். அதுக்கப்புறம் இவங்களுடைய ஆறாம் இடம் காலச்சக்கரத்தின் எட்டாம் இடம்.
ஓகே.
அப்போ இவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டாலோ இல்லை கடன் தொல்லை வந்தாலோ அதில் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடும். அதாவது நம்ம ஒரு நோய் வந்து டக்குன்னு சில பேருக்கு குணமாயிடும், ஆனால் இவங்களுக்கு அது ஒரு பெரிய அவஸ்தையாகி அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி கடன் வாங்கினாலும் அந்த கடன் பெரும் கடனாக ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஆறு எட்டு காம்பினேஷன் அது கொஞ்சம் இவங்களுக்கு இதுதான்.
ஓகே.
ஏழாம் இடம் காலச்சக்கரத்தின் ஒன்பதாம் இடம். அப்போ இங்கே ஏழு ஒன்பது தொடர்பு வந்ததுனால பொதுவாக இந்த மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது கொஞ்சம் காமனாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
எல்லாருக்கும் நடக்கணும்னு இல்லை, திரும்ப திரும்ப நான் அதையே சொல்கிறேன்.
ஓகே.
ஆனால் இதெல்லாம் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறு உண்டு. ஏன்னா ஏழு ஒம்பது கனெக்ஷன் அப்படிங்கிறதுனால சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது குழந்தை பிறந்த அப்புறம் இரண்டாவது தொடர்பு அந்த மாதிரி எதான வரத்துக்கு அதெல்லாம் கிரகங்களை வச்சியும் அப்புறம் நம்ம பார்க்கணும்.
ம். ஓகே. திருமணம். ஓகே. ஓகே.
பொத்தாம் பொதுவாக சொல்லலை இது, ஆனால் இதெல்லாம் காலச்சக்கரத்தினுடைய இயல்பான தத்துவார்த்த குணங்கள் இது, சரியா?
ம்.
எட்டாம் இடம் காலச்சக்கரத்துக்கு பத்தாம் இடம். அப்போ இவங்க பத்தாம் இடம் உத்தியோகஸ்தானமே இவங்களுக்கு எட்டாம் இடமா இருக்கிறதுனால வேலை பண்ணுற இடத்துல இவங்களுக்கு சில சிக்கல்கள் இடைஞ்சல்கள்லாம் இருக்கும்.
ம்.
அதாவது இவங்க ஒரு ஸ்டெப்பு முன்னாடி போனால் அவங்கள பின்வா காலை வர்றதுக்கு நாலு பேர் காத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அது எட்டாம் இடம்ங்கிற அந்த தன்மையை அது வந்து செய்யும் வேலை செய்கிற இடத்துல.
ஓகே.
அதே மாதிரி இவங்களுடைய ஒன்பதாம் இடம் காலச்சக்கரத்துக்கு பதினோராம் இடம், அதுவும் சிறப்பு தான்.
பதினோரா. ம்.
ஏன்னா ஒம்பது பதினொன்று அப்படிங்கிறது நல்ல காம்பினேஷன்.
ம்.
தகப்பனார் மூலமாக அனுகூலம் உண்டு, உத்தியோகத்தின் மூலமாக உயர் பதவியின் மூலமாக லாபம் உண்டு, எல்லாமே உண்டு. அதெல்லாம் சிறப்பாக இருக்கும். பத்தாம் இடம் காலச்சக்கரத்தின் பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறதுனால இவங்க வந்து தொழில் ப சொந்த தொழில் பண்ணக்கூடாது. மிதுனத்தில் பிறந்தவங்க சொந்த தொழில் பண்ணாமல் இருக்கிறது நல்லது.
ஓகே.
ஏன்னா பன்னெண்டுங்கிறது விரய பாவம். அப்போ இவங்க சுய தொழில் பண்ணாங்கன்னா ஏதாவது நஷ்டங்கள் விரயங்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பதினோராம் இடம் காலச்சக்கரத்தின் முதல் வீடு mesham.
முதல் வீடு. ம்.
அப்போ நேச்சுரலி இவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் தான், ஒரு நல்ல லாபங்கள் இதெல்லாம் உண்டு. அதன் மூலமாக ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி அங்கே சூரியன் வந்து உச்சமாறாரு, மூணாம் அதிபதி வந்து அங்கே உச்சமாறாரு இல்லையா, ஆன்மா காரகன் சூரியன்.
ம்.
அப்போ அந்த அரசாங்கத்தின் மூலமாக ஒரு உயர் பதவி, அரசாங்கத்தில் ஒரு நல்ல பொசிஷன், அது மாதிரியான விஷயங்களும் இவங்களுக்கு உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். பன்னெண்டாம் இடம் காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடம்.
இரண்டாவது.
அப்போது அது வந்து தனஸ்தானம் இல்லையா ரிஷபம்ங்கிறது, இவங்களுக்கு அது விரயஸ்தானமாக இருக்குது.
ம். ஆ.
அப்போது இவங்க பண்ணுற விரயமே இவங்களுக்கு பணத்தை கொண்டு வர மாதிரி ஒரு விரயமாக தான் இருக்கும்.
ஓகே.
அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நம்ம சொல்லலாம் இங்கிலீஷில்.
ம்.
விரயத்தை கிரயமாக்குவது அப்படின்னு சொல்கிறாங்க. கிரயம்னா என்ன? ஒரு சொத்து வாங்குறது, அதை வந்து கிரயம் பண்ணுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரியான ஒரு அதிர்ஷ்டம் இவங்களுக்கு உண்டு.
ம்.
அது பூமி தத்துவம், விவசாய பூமி அப்படிங்கிறதுனால ஃபார்ம் லேண்ட் வாங்குறது, அக்ரிகல்ச்சர் விவசாய பூமி வாங்குறது, சொத்து சேர்க்கறது, அது மாதிரிலாம் இவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு.
சூப்பர். ம்.
அதாவது இவங்க பண்ணுற விரயமே இவங்களுக்கு ஒரு லாபமாக வருமானமாக அங்கே வரும்.
ஓகே.
அது மாதிரியான ஒரு இதெல்லாம் உண்டு இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு.
ம்.
இது ஒரு நல்ல விஷயம்தான். இவங்க வந்து பெருமாளை வணங்கினா இவங்களுக்கு லைஃப்பில் எல்லா சுபிக்ஷமும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ, சூப்பர் மேம். எல்லா சுபிக்ஷமும் கிடைக்கும். மிதுன லக்னத்துக்கு ரொம்ப அழகான பலன் சொல்லியிருக்கீங்க. Super ma'am.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five.